Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் இட்லிக்கு நான் ஊற வைக்க போகிறேன். அதுக்கு நான் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன், உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இட்லி சோயான்னு சொல்கிற இந்த சோயாவையும் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி அரிசி எப்போவுமே நம்ம வாங்குகிற இட்லி அரிசி தான். அந்த அரிசி வந்து இந்த கப்பால் நான் இன்றைக்கி கலந்துக்க போகிறேன். அஞ்சு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோயா. இப்போ நாம் எல்லாம் அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு பார்க்கலாம். நான் இந்த கப்பில் அஞ்சு கப்பு அரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு நரைச்சி நரைச்சி உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் இந்த சோயாவை சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா கழுவி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு நாம் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி தோசை மாவுக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லையா? நான் முதல் அஞ்சு மணி நேரம் ஊறிடுச்சு. முதல் நான் உளுந்தை சேர்த்துருக்கேன். உளுந்தை அரைச்சிட்டு நம்ம ஊற வச்சுருந்த வெந்தயமும் சோயாவையும் சேர்த்து அரைக்கலாம். வெந்தயம் சோயாவும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை அரைச்சிட்டு அப்புறமா இதை அரைக்கலாம். இதை ஆன் பண்ணிட்டா பயங்கர சவுண்டாக இருக்கும், அதனால தான் நான் முன்னாடியே எடுக்கிறேன். அரைச்சிட்டு பார்க்கலாம். நான் உளுந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதில் நான் ஊற வச்சுருந்த வெந்தயமும் இந்த சோயாவும் வச்சுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் அரைப்பட்ட உடனே நாம் இதில் அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவை அரைச்சிட்டு பார்க்கலாம். நான் அரிசி போட்டிருந்தேன் இல்லையா, அது நல்லா அரைப்பட்டுருச்சு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ நாம் இதுக்கு நான் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு பார்த்திங்கன்னா கண்ணளவு தான், எனக்கு வந்து அளவு அவ்வளோவா தெரியாது. நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் பத்தலைன்னா கூட டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் நான் சேர்த்துக்குவேன். இப்போ நாம் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.